இப்போ 2025ஆம் ஆண்டில் அந்த நம் எண்ணமே பிரதானம்ங்கிற அந்த தலைப்பில் நான் பேசுறது உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலாக, இந்த ஆண்டுக்கான அறிவுறுத்தலாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பெரிய பெரிய இவங்கெல்லாம் காரியமாற்றப்ப பெருசாக யோசிக்கவே மாட்டாங்க. சூழலுக்கு என்ன வருது, வாய்ப்புகள் என்ன கிடைக்குது, இது எல்லாமே கடவுள் கொடுத்த வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு தன்மையிலேயே அவங்க செயல்பட முடியும். பிறர் என்ன நினைக்கிறாங்கங்கிறத பற்றிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் இதுதான் பிரதானம்ங்கிறீங்க, பிறர் சூழல் தான் பிரதானம். எஸ், சுயநல நோக்கோடு நான் எனதுன்னு குறுகிய சிந்தனையோடு எனக்கு என்ன கிடைக்குங்கிற சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்களுக்கு இந்த பிறர் சூழல் மட்டுமே பிரதானம்ங்கிறது பொருந்தாது.